சும்மா சொன்னாவே போதும் ஏங்கண்ணா?
நம்ம பழக்கத்துல இருக்கிறது.
சரி சரி.
மகாஜாத்தனை சாமான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குதிரை ஒட்டகம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க.
அடியோடு போகணும்.
ச்சே, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இப்போ. எவ்வளோ பெரிய ஹைட்.
வணக்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா, நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? அந்தியூர் தேருக்கு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
இது காட்பாடி.
கொஞ்சம் உங்களை.
நான் 7 வருஷமாக வந்துங்கிறேங்க. காட்பாடி வேலூர்லேருந்து வந்துங்கிறேன்.
சரிங்கண்ணா. இப்போ ஒட்டகம் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா?
நான் 30 வருஷமாக வச்சுங்கிறேங்க.
30 வருஷமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. இது எப்படி சேல்ஸுக்குன்னு பண்ணியிருக்கீங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
சேல்ஸுக்கு கிடையாதுங்க. நாங்கள் வாங்கி வளர்க்குறோம். கோயில் திருவிழா, கல்யாண ஊர்வலம், பாயங்க தர்காக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறோங்க.
ம் ம் சரிங்கண்ணா.
வெளியில் தெரு மேலே வீதியில் பிள்ளைங்களை உட்கார வைக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
சவாரி ஓட்டங்க இது. நாங்கள் விற்கிறதோ இல்லை அறகுது கொடுக்குறதோ அதெல்லாம் கிடையாதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ அந்தியூர் தேருக்கு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
நான் 7 வருஷம் வந்துங்க.
எத்தனை வருஷங்கண்ணா?
7 வருஷம்.
7 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இங்கே வந்தீங்கனாலும் இங்கே வந்து ரைடிங் போய்க்கலாம்.
இப்போ வந்து திருவிழாக்கு முன்னே 10 நாள் வருவேன்.
ம்
ஊர் உள்ளெல்லாம் பிள்ளைங்களை உட்கார வைப்பேன்.
சரிங்கண்ணா.
ஊர் உள்ள 50 ரூபா போடுவேன்.
ஆ பெரிய ஆளுக்கு 100 ரூபா.
பெரிய ஆளுக்கு 100 ரூபா. குதிரை வந்தாங்கன்னா பிள்ளைங்களுக்கு 100 ரூபா, பெரிய ஆளுக்கு 200 ரூபா.
ஆ குதிரையில் வந்தா, ஒட்டகத்தில் வந்தாங்கன்னா பெரிய ஆளுக்கு 100, சின்ன ஆளுக்கு 100 ரூபா, பெரிய ஆளுக்கு 200 ரூபா.
ஒட்டகத்துலேயே. ஆமாம்.
குதிரையில் வந்தாங்கன்னா
குதிரையில் வந்தால் பெரிய ஆளுக்கு, இப்போ கோயிலாண்ட வந்தால் 100 ரூபா, பிள்ளைங்களுக்கு 50 ரூபா.
100 ரூபா. ம் எவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போவீங்கண்ணா?
இங்கேருந்து கொஞ்ச அந்த முகல்லேருந்து அந்த மெயின் ரோடு வரைக்கும்.
சரிங்கண்ணா. அப்படி கூட்டிகிட்டு போனால் வந்து ஒட்டகத்துக்கும் குதிரைக்கும் எல்லாமே இதுதான்.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
நாங்களாம் பீச்சில் ஓட்டுவோம். மே மாதம் பீச்சில் ஓட்டுவோம்.
சரிங்கண்ணா.
முடிஞ்சிச்சுன்னா ஊர் உள்ள போய் ஊர் ஊராக போய் ஓட்டுவோம்.
சரிங்கண்ணா.
கல்யாணங்களாகி கோயில்களாகி வந்து கூப்பிட்டாங்கன்னா அந்த டைமுக்கு நாங்கள் போயிடுவோம்.
இப்போ இன்கேஸ் வந்து வேறு எந்த ஊர்லேருந்து கூப்பிட்டாலும் நீங்கள் அப்படி போனால் போய்ப்பீங்க.
ஆமாம். தொலை இருந்துச்சுன்னா வண்டி வாடகை கேட்போம், சேர்த்து கேட்போம்.
சரிங்கண்ணா.
ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்னா அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக கேட்போம்.
சரிங்கண்ணா. இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்கண்ணா. அப்படி இன்கேஸ் யாராச்சும் இந்த இதுக்கு கூப்பிட்டாங்கன்னா ஃபோன் நம்பர் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. சொல்லுங்கண்ணா.
76
76
04 99 40 48
04 99 40 48. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணோம்னா எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் அவங்க கொஞ்சம் சேர்த்து கேட்பீங்க. ஓகேங்கண்ணா. சரி ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா. மேக்ஸிமம் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒட்டகம் குதிரை எல்லாம் மட்டும்தான் இந்த ரெண்டு இது மட்டும் வந்திருக்கு ரைடிங்க்கு. யாராச்சும் அந்தியூர் சைடில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி போய்க்கங்க. வேறு ஏதாவது முன்கூட்டியே வந்தீங்கனாலும் இந்த மாதிரி ஒட்டகத்து மேலே ரைட் பண்ணலாம் கூட ரைட் பண்ணிக்கலாம், குதிரை மேலே ரைட் பண்ணலாம் கூட ரைட் பண்ணிக்கலாம். கோயில் ஃபங்க்ஷன்லாம் கூட இவங்க வந்து அட்டன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான சார்ஜஸ் வந்து அவங்களோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ அந்தியூர் தேருக்கு இப்போ வந்தீங்கனாலும் இப்போ இங்கே எங்கேயாவது லோக்கலுக்குள்ளே தான் இருப்பீங்க. ஆ வேறு எங்கேயும் வெளியெல்லாம் போக மாட்டீங்க,
ஆமாம் ஆமாம். 10 நாள் வெளியே போனால் கூட வந்துடுங்க.
வந்துடுவீங்க, இதே இடத்துக்கு வந்துடுவீங்க.
5 கிலோமீட்டர் போனால் கூட, 10 கிலோமீட்டர் போனால் கூட பிள்ளைங்களை உட்கார வச்சு இங்கே வந்து சேர்ந்துடும்.
ஆ மறுபடியும் இங்கேயே வந்துடுவீங்க.
ஆமாம்.
அப்படி இன்கேஸ் வந்தாங்கன்னா கூட இங்கே வெயிட் பண்ணால் போதும்.
திருவிழா முடிஞ்சு தான் போவோம்.
ஆ திருவிழா முடிஞ்சு போகிற அப்போ எப்படின்னு ஒரு 10-20 நாள் இருப்பீங்க.
20 நாள்.
20 நாள் இருப்பீங்க.
இன்னும் 10 நாளுக்கு இல்லை திருவிழா.
ஆ
ஒரு வாரம் திருவிழா, 20 நாள் கணக்கு.
ஆ 20 நாளைக்கு இங்கே இருந்துருவீங்க.
ஆமாம்.
ஓகே ரைட்ண்ணா.
நாளைக்கு உலகடம் சைடு போயிடுவோம்.
ஆ.
காலையில் போயிட்டு 2 மணிக்கெல்லாம் வந்துடுவோம்.
ஆ. ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ கிளம்புறது எந்த ஊர் போகிறீங்கண்ணா?
இங்கே தான் அந்தியூர் போய் வந்தோம்.
அந்தியூருக்கு. அங்கே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவீங்க.
பிள்ளைங்களை உட்கார வச்சோம்.
ஆ.
அதுக்கு தட்டுலாம் வாங்கிக்கணும்.
ஆ.
இங்கே வந்து.